விருதுநகர் மாவட்ட மண்ணின் மைந்தன் காளையின் அன்பு வணக்கம். என்னோட தமிழ் உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. உங்களோட பேரதோட நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு வர்றோம். நம்ம நாட்டு நாய்களை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டு வரோம். எப்படி ப்ரீட் பண்ணுறது, ஸோ எப்படி குட்டி எடுக்கிறது, அந்த இதெல்லாம் சொல்லியிருந்தோம். நம்ம இப்போ ஒரு போன வீடியோவில் போட்டிருந்தோம் வந்து இன் ப்ரீடிங்னா என்ன, லைன் ப்ரீடிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அப்படி ஒன்று இல்லவே இல்லை, நீ பொய் சொல்கிற, நீ உருட்டுற, அப்படி இப்படின்னாங்க. ஆக்சுவலி நாயை வளர்க்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வளர்க்குறவங்களாம் என்னென்னா, நீங்கள் சும்மா நார்மலாக ஏதோ நாய் எனக்கு ஆசை நாட்டு நாய் வாங்கி வளர்க்கணும் அப்படின்றக்காண்டி வாங்கி வளர்ப்பீங்க. ஆக்சுவலி ஆனால் எங்களை மாதிரி ஆள் நாங்கள் கமர்ஷியலாக பண்ணுறவங்க. ஸோ அதை நாங்கள் நல்லா தெளிவாக பண்ணுறக்காண்டி எல்லாமே தெரிஞ்சு அறிஞ்சு தான் பண்ணுவோம், சரிங்களா? எதுவும் தெரியாமல் எதுவும் பேசிட மாட்டோம், செஞ்சிட மாட்டோம். இன்ப்ரீடிங்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். முண்டோட ஆண்குட்டி, இதுவும் முண்டோட பெண்குட்டி. இதோட அம்மா வேறு, இதோட அம்மா வேறு. ஆனால் அப்பா ரெண்டு பேர்த்துக்குமே சேம் தான், ஓகேங்களா? இது ரெண்டும் இப்போது இவங்க ரெண்டேத்தையும் மேட் பண்ண விட்டோம் வச்சுக்கோங்க, இது இன்ப்ரீடிங். ஸோ ஆனால் இதுலேயும் ஒரு இது இருக்குது சொல்கிறேன், இதுதான் இன்ப்ரீடிங். அதாவது ஒரே தாயில் வள அதாவது ஒரே தாய் தகப்பனுக்கு பிறக்கக்கூடிய அண்ணன் தங்கச்சி எடுத்து பண்ணுறதான் இன்ப்ரீடிங். அதே மாதிரி வந்து வெவ்வேறு தாயாக இருந்தாலும் ஒரு இதில் ஒரு தகப்பனுக்கு பிறந்த குட்டியில் வைக்கிறதா இன்ப்ரீடிங், சரிங்களா? இதுதான் வந்து இன்ப்ரீடிங். அதாவது ஓ ஓரின சேர்க்கை அப்படி கூட வச்சுக்கலாம். ஒரே இனத்தில் வந்து நம்ம சேர்த்துறது, ஒரே தாய் தகப்பனில் வந்து சேர்க்குறது அப்படின்னு சொல்லலாம். லைன் ப்ரீடிங்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதோட அப்பா பார்த்தீங்கன்னா முண்டு, சரிங்களா? இந்த ஃபீமேலோட அப்பா முண்டு. இந்த ஃபீமேலை வந்து அதோட அப்பாட்டே மேட் வைக்கிறதா லைன் ப்ரீடிங், சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, இன்ப்ரீடிங் அப்படிங்கிறது ஒரே இதில் வைக்கிறது, லைன் ப்ரீடிங்னா அடுத்து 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 வைக்கிறது. இப்போது இதோட அப்பா யார்? முண்டு. முண்டில் வைக்கிறோம், அப்போ குட்டி எடுக்கிறோம். ரொம்ப குவாலிட்டியாக எக்ஸ்ட்ரா நிறைய வரும். அப்படி தான் ஒரு ப்ரீடை உருவாக்க முடியும். நீங்கள் ப்ரீடு வந்து இப்போ இந்த லேபர்டாடு, நம்ம இந்த ராட் பில்லரு, இதெல்லாம் எப்படி உருவாச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு இனம் ஒரு நாய் தான் வந்திருக்கும், எப்படி அதுலேருந்து எத்தனை நாய் வந்துருச்சு? எல்லா இப்படிலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா அதிலே தான் கொண்டு வருவாங்க. அடுத்து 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 அப்பால கொண்டே மகளை வைக்க, அப்பால கொண்டே மகளை வைக்க, தாத்தால கொண்டே பேத்தியை வைக்க, கொள்ளு தாத்தால போய் கொள்ளு பேத்தியை வைக்க, அப்படி அப்படி வச்சு தான் வந்து ஒரு ப்ரீடை வந்து டெவலப் பண்ண முடியும். நல்ல குவாலிட்டியாக நம்ம எதிர்பார்க்குறப்ப குட்டி வரும். அதுதான் லைன் ப்ரீடிங் ஆக்சுவலி. ஆனால் இப்படி நம்ம ஒரே இதில் வைக்கிறது இன்ப்ரீடிங். நீங்கள் சொல்கிற மாதிரி ஊனமாக பிறக்கிறது, இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் சரியில்லாமல் பிறக்கிறது, செத்து பிறக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற எல்லாமே ஓகே, ஏற்றுக்கிறேன். அது எப்படி வரும்னா இன்ப்ரீடிங்கில் வரும். அதாவது எப்படின்னா சொல்லுவாங்களா, சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடாது, வெளியில் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் வந்து பிறக்கும். அதாவது எப்படின்னா அக்கா தங்கச்சி, அக்கா தம்பி, தம்பி அக்கா, தம்பி தங்கச்சி, இப்படி அதாவது ஒரு சித்தப்பா பெரியப்பா மக்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா தான் நம்ம எல்லாமே இது பண்ணும். ஆனால் நான் சொல்கிற லைன் ப்ரீடிங் மெத்தடுங்கிறது வந்து டோட்டலி வந்து வேறு. நீங்கள் சொல்கிற மாதிரி அப்பாவோட ரத்தம் தானே, ஆனால் அது இன்ப்ரீடிங் கணக்கில் தானே வரும், அதுவும் ஒரு மாதிரி தானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது, சரிங்களா? ப்ரீட் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும், ப்ரீடை நல்ல குவாலிட்டி வரணும் அப்படின்னா நம்ம வந்து லைன் ப்ரீடிங் பண்ணித்தான் ஆகணும். லைன் ப்ரீடிங் பண்ணால் மட்டும்தான் குட்டி அழகாக சூப்பராக நல்லா நம்ம நினைக்கிற மாதிரி வரும். அது எதுக்கு எவ்வளோ தூரம் பண்ணணும்னா, ஓகே நம்ம இப்போ கையில் நாய் இல்லை, இப்போ நம்ம கையில் நாய் இல்லை, நல்ல குவாலிட்டியாக நம்ம குட்டி எடுக்கணும், அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம அது பண்ணணும்.
ஸோ அப்படி பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதுவும் மண்டை நாய்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நான் ஏன்னா அப்படி தான் எடுத்திருக்கேன் இது வரைக்கும், சரிங்களா? இந்த குட்டி அப்படி எடுத்த குட்டி தான் இது. இது அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததே கிடையாது. நிறையா பேர் வந்து சும்மா வந்து கீழே இப்போ கமெண்ட் பண்ணி உருட்டியிருப்பீங்க, இல்லை இவன் பொய் சொல்கிறேன் வைக்கிறேன் பண்ணிட்டு. நான் வந்து ஒரு சேலஞ்சு பண்ணுறேன். என்னோடய சேலஞ்ச் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி வந்து லைன் breeding வந்து பண்ணி நான் சக்ஸஸ் ஆகிட்டேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரலை. ஸோ நீங்கள் வந்து எனக்கு நான் இந்த மாதிரி வந்து திருப்பி பண்ண ரெடி, உங்கள் கண்ணு முன்னாடியே பண்ணுறேன். உங்கள் நாயில் இருந்தால் கூட பண்ணுவோம், நாட்டு நாய்களில் நான் சொல்கிறது, நம்ம மண்டை நாய்களில். சப்போஸ் ஏதாவது ஒரு குட்டி குறைபாடோட பிறந்துச்சுன்னா நான் இந்த இதை விட்டே நான் வெளியில் போக ரெடியாக இருக்கேன், சரிங்களா? இனிமேல் இந்த நாய் தொழிலே வந்து நான் பண்ணலை, நாய் ப்ரீடிங்கே பண்ணலை, நான் ரெடி. ஆனால் அந்த கீழே கமெண்ட் பண்ணுறவங்க நீங்கள் ரெடியா நீங்கள் ரெடியா? நான் சொல்லிட்டேன், நான் இதை விட்டே வெளியில் போயிடுறேன். நான் அது நான் சொல்கிற ப்ரீடிங் முறை வந்து தப்பாக இருந்துச்சு, இல்லை அப்போ ஊனமாக குட்டி பிறக்குது, சரியில்லை, இதனால் ஏதாவது டிஃபால்ட் ஆகுது அப்படின்னா நான் அந்த லை இந்த விட்டே வெளியில் போகிறதுக்கு ரெடி. ஆனால் சேலஞ்ச் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணுற ரெடியாக இருக்கீங்க சொல்லுங்கள், நான் ரெடி, நான் சேலஞ்ச் பண்ண ரெடியாக இருக்கேன். ஏன்னா ப்ரீட் பண்ண எங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் நூறு நாய்க்கு மேலே ப்ரீட் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ குட்டிங்க எடுத்திருக்கேன், எனக்கு தெரியும். நாட்டு நாய்களில் ராஜபாளையம் மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டாக வரும், மற்றபடி எந்த ஒரு நாயுமே வராது. நல்லா ப்ரீட் பண்ணுறவங்கட்டெலாம் நீங்கள் நீங்கள் கேட்டு பாருங்கள், நாட்டு நாய் வளர்க்குறவங்கட்டெலாம் கேட்டு பாருங்கள், அவங்க தாராளமாக சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து லைன் பின்னா என்ன, இன் பின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம ப்ரீடிங்கை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். நிறையா யூடியூபர்ஸில் போய் பாருங்கள், நிறையா டாக்டர்ஸ் போட்டிருக்காங்க, நிறையா நிறைய பெரிய நான் சொல்கிற கூட நம்மளாம் பெரிய பெரிய ஆள்லாம் போட்டிருக்காங்க. இதான் வந்து லைன் பின்னா என்ன, இன் ப்ரீட்னா என்ன அப்படிங்கிறதுக்கான வந்து தகவல். வேறு வழி இல்லை, நம்ம குட்டி அடுத்தடுத்து நல்லா குவாலிட்டியாக கொண்டு போகணுமா லைன் ப்ரீட் பண்ணி தான் ஆகணும். அதுக்காண்டி அதான் இன்ப்ரீடிங்கு நீ பொய் சொல்கிற வைக்கிற அதெல்லாம் நான் சேலஞ்ச் ரெடி. நான் சொல்கிற மாதிரி லைன் breeding பண்ணி சக்ஸஸ் பண்ணி காட்டுறேன். அது தோற்று போச்சு, அது குட்டி சரி வரல, ஏதோ ஒன்று ஆகுது, அப்படி ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் இதை விட்டே வெளியில் போயிடுறேன், இந்த ஃபீல்டை விட்டே நாய் ஃபீல்டை விட்டே வெளியில் போயிடுறேன். என்னோடய சேனலை கூட நான் வந்து அழிச்சிட்டு நான் அந்த ஃபீல்டை விட்டு வெளியில் போக ரெடியாக இருக்கேன். எங்கே நீங்கள் வந்து யாராவது வந்து இல்லை நீ சொல்கிறது பொய்ன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுங்க பார்ப்போம். என்ன முடியாது அது உங்களால். ஏன்னா இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி, இப்படி தான் பண்ணி ஆகணும், இப்படி பண்ணாதான் நல்ல குட்டி எடுக்க முடியும். ஸோ இதான் லைன் பின்னா என்ன, இன் பின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. ஸோ ஒரு தாய் தகப்பனில் பிறக்கிற குட்டியை வைக்கிறனால தான் இன்ப்ரீடிங் ஆகுமே தவிர வேறு வேறு அதாவது தகப்பனில் வந்து நமக்கு பிள்ளையை வைக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, குட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வந்து தகப்பன் ஒன்றா இருந்து தாய் வேறு வேறையாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் வைக்கலாம், அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் பேசுகிறேன். நான் பேசுகிற எல்லாமே ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கோ அதை தான் நான் பேசுவேன். இது வரைக்கும் நான் பேசுகிறதும் சரி, இனிமேல் பேச போகிறதும் சரி. என்கிட்ட இருபது நாய் இருக்குது, நான் ப்ராக்டிக்கலாக அதை வச்சு என்ன கற்றுக்கிறேன் அதை நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ அதை பண்ணி நீ சக்ஸஸ் ஆகிக்கோ, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதை விட்டுட்டு எந்த புக்குலேருந்து படிக்கல, நான் எந்த யூடியூப் சேனலையும் பார்த்து காப்பி பண்ணலை. ஸோ ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதோ அதை தான் நான் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் எனக்கு மோட்டிவேஷன் இருக்குது. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.